வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பார்கள். எனவே பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் மாதம் இது. சுக்கிரனோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமா கணிசமான லாபம் கைகளில் புரளும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதம் ஜென்ம குரு வரப்போவதால் திடீர் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு நீண்ட தூரங்களுக்கு மாறுதலாகி செல்லும் வாய்ப்பு இருக்கிறது. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு செல்கிறார். அவ்வாறு செல்லும்போது ஜென்ம குருவாக வரும்பொழுது அவர் வக்கர இயக்கத்திலும் இருக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். திடீர் இடமாற்றங்களை அந்த இடமாற்றங்களால் மனக்குழப்பம் ஏற்படும். உத்தியோகத்தில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பது பற்றி ஒரு குழப்பம் உண்டாகும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தனித்து இயங்க முடியாமல் பிறரை சார்ந்திருப்பவர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரம் இது. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதால் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதன் பார்வை பலனால் சில நன்மைகளும் நடக்கும். சுப காரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். பிள்ளைகளால் உருவான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெற்றோரின் உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு சுப காரியங்கள் நடத்தலாமா என்று யோசிப்பீர்கள்.